இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கஞ்ச பிசினாரி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? வேற யாருங்க, உங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறான பதில். ஏன்னு கேட்டா அவங்கள விடவே மிகப்பெரிய கஞ்ச பிசினாரித்தனத்தோட ஒருத்தவங்க வாழ்ந்திருக்காங்க. அவங்களோட கஞ்ச பிசினாரித்தனத்தை பாராட்டி அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ல கிரேட்டஸ்ட் மிஸ்ஸர் அப்படிங்கிற பட்டத்தையுமே கொடுத்துருக்காங்க. மிஸ்ஸர் அப்படின்னா கஞ்சன்ற அர்த்தம், கஞ்சன் கருமி அந்த மாதிரி மீனிங் வரும். சரி, அந்த அளவுக்கு எவ்வளோதான் அவங்க கஞ்சம் பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க லைஃப்லேயேவும் ஒரே ஒரு இன்னர் வேர் மட்டும்தான் அவங்க லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாக்குறைக்கு சாப்பாடு இது எல்லாமேவும் இப்போ கிராசரி கடையெல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே போனால் உடஞ்ச பாக்கெட்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஒரு சில கடைகளில் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி விஷயத்த மட்டும்தான் அவங்க சாப்பாட்டுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. பத்தாக்குறைக்கு அவங்களோட நாய்க்கு வந்து கடைகளில் போய் ஓசியா எலும்பு, அதாவது ஃப்ரீயா எலும்பு கொடுக்க சொல்லி சண்டையும் போட்டிருக்காங்க. அவங்களோட சொந்த பையனே வந்துட்டு கால் ஒடிஞ்சிருந்தப்ப அவங்க நினைச்சிருந்தனா அவங்களுக்கு வேற காலே கூட மாத்தி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணாம கவர்மெண்ட் வந்து அந்த செலவை ஃப்ரீயா பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப ஆர்கியூ பண்ணதுனால அவங்க பையன் வந்து கால் இல்லாமலே போற நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இந்த அளவுக்கு அவங்க எதுக்கு இவ்வளோ கருமையா இருந்தாங்க, அவங்களோட பாசிட்டிவ் சைடு என்ன, அவங்க எப்ப பிறந்து எப்ப வாழ்ந்தாங்க, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ நீங்க எங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவங்க சக்சஸ்ஃபுல்லாகவும் இளமையாகவும் இருந்தப்ப அவங்கள குயின் ஆஃப் வால் ஸ்ட்ரீட்னு கூப்பிட்டவங்க அவங்க வயசான காலத்துல அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள which of வால் ஸ்ட்ரீட்னு எல்லாராலையும் சொல்றாங்க. அப்படிப்பட்டவங்க தான் ஹென்ரியா ஹவுலாண்ட் ராபின்சன்றவங்க. இவங்க வந்து யூஎஸ்ல மஸ்கட்டுன்னு ஒரு ஏரியா இருக்கு, அங்க வந்துட்டு நியூ பெட்ஃபோர்டுன்ற இடத்துல 1834வது வருஷம் நவம்பர் 21ஆம் தேதி பிறக்குறாங்க. விச் அப்படின்னா தமிழ்ல வந்து சூனியக்காரின்னு பொருள் வருது. எதுக்காக ஒரு பொண்ணை வந்து விச்சுன்னு சொல்லணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா அதுக்கான காரணம் போக போக உங்களுக்கே புரியும். ஃபர்ஸ்ட் ஹெட்டி கிரீனோட குடும்பத்தை பத்தி நம்ம தெளிவா பாத்துடலாம். ஹெட்டி கிரீனோட தாத்தா மிகப்பெரிய பணக்காரர். அவரோட பேரு கைடான் ஹவுலான்றது. இவங்க குடும்பம் வந்துட்டு 1834வது வருஷம் இருந்த சொத்து மதிப்பை பத்தி மட்டும்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதோட மதிப்பு இன்னைக்கு எவ்வளவா இருக்கும் நீங்களே கால்குலேட் பண்ணி பாத்துக்கோங்க. சரியா? கைடனுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒன்னு பையன், இன்னொன்னு பொண்ணு. பையனோட பேரு எட்வர்ட் மோட் ராபின்சன், பொண்ணோட எட்வர்ட் மோட் ராபின்சன் இருக்கார் இல்லையா, அவரோட பொண்ணு தான் வந்து நம்ம ஹெட்டி கிரீன்.
பொண்ணோட பேரு ஷில்வியா.
சரி, ஹெட்டி கிரீனுக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டா கூட ஒரு தம்பி பிறக்கிறாரு. பிறந்தவர் கை குழந்தையா இருக்கும் போதே இறந்தும் போயிடுறாரு. ஹெட்டி கிரீனோட ஆண்ட், அதாவது அந்த தாத்தாவோட இன்னொரு பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்படின்ற பட்சத்துல இவங்களோட மொத்த சொத்துக்கும் ஹெட்டி கிரீன் மட்டும்தான் வாரிசா இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்குது. ஹெட்டி கிரீனும் வளர்ந்துட்டு இருக்காங்க. ஹெட்டி கிரீனோட ரிலீஜன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து ரிலீஜியஸ் சொசைட்டி ஆஃப் ஃப்ரெண்டு அப்படின்ற ரிலீஜியத்தை சேர்ந்தவங்க. என்னங்க ஒண்ணுமே புரியல அப்படின்னீங்கன்னா இது வந்து கிறிஸ்டின்ல ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துல இருக்கவங்க எப்படி வாழ்வாங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு மீட்டிங் போட்டு ஒரு மெம்பர் மாதிரி தான் வாழ்வாங்க. இவங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த ரிலீஜியஸ் சொசைட்டி ஆஃப் ஃப்ரெண்டுல தான் மெம்பர்ஸா இருக்கிறாங்க. இவங்க குடும்பத்துக்கு ரெண்டு விதத்துல இருந்து பெரிய விதமா வருமானம் வருது. ஒண்ணு வந்துட்டு இந்த கடல்ல எல்லாம் திமிங்கலம் இருக்கும் இல்லையா, அதுல இருந்து முன்ன காலத்துல வந்து ஃபுயல் எடுத்துட்டு இருந்தாங்க.
ரெண்டாவது வந்து சைனாவோட ட்ரேட்ல இருந்து உங்களுக்கு வருமானம் வந்துச்சு. இவங்களை சின்ன வயசுல இருந்தே உங்க அம்மாவுக்கு உடல்நல சரியில்லை, அதாவது ரெண்டாவது குழந்தை பிறந்து இறந்ததுல இருந்தேவும் அவங்க அம்மாவுக்கு உடல்நல சரியில்லாம இருந்திருக்குது. இந்த காரணங்களால ஹெட்டி கிரீன் தன்னோட 2 வயசுல இருந்தே தாத்தா கிட்டையும் ஆண்டுகிட்டையும் தான் ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. அவங்க கூட வந்து வளரவும் செய்யறாங்க. தாத்தா வந்துட்டு நம்ம வீட்டுல குழந்தைங்களுக்கு எப்படி ABCD எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்குறோமோ அதே மாதிரி ஹெட்டி கிரீனுக்கு வந்து ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட பேப்பர்ஸ் எல்லாம் எப்படி வாசிக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்க்குறாரு. இந்த வளர்ப்பு வந்துட்டு அவங்களுக்கு பின்னால ரொம்பவே பயன்படுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களோட 6 வயசு இருக்கும் போதே அவங்க வந்து லெட்ஜரையும் ட்ரேட் கமாடிட்டிஸையும் எப்படி வாசிக்கணும், அதை எப்படி புரிஞ்சுக்கணுன்றதையும் தன்னோட சின்ன வயசுலயே கத்துக்கிறாங்க. இப்படியே இவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குது. இவங்களுக்கு 10 வயசு இருக்கும்போது இவங்க சாண்ட்விச்ல ஒரு ஸ்கூல்ல சேர்த்து விடுறாங்க. அந்த ஸ்கூலோட பேரு எலிசா விங்ஸ் போர்டிங் ஸ்கூல்ல தான் சேர்க்கிறாங்க. அங்க வந்துட்டு பசங்களோட சேர்ந்து சுத்திட்டு இருக்காம ரொம்பவே கேர்ஃபுல்லா படிப்புல மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்றாங்க. இப்படியே இவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா திடீர்னு தாத்தா இறந்து போயிடுறாரு. அதனால ஆண்டு கிட்ட மட்டும்தான் வந்து நம்ம ஹெட்டி கிரீன் வளர்ற சூழ்நிலை வருது. இந்த மொத்த சொத்துமே ஹெட்டி கிரீனுக்கு தான் அப்படிங்கிறதுனால ஹெட்டி கிரீனோட இப்ப கார்டியன் யாருன்னா அவங்க அப்பா தான். அவங்க அப்பா தான் தாத்தா இறந்ததுக்கு அப்புறமா மொத்த சொத்துக்குமே தலைவரா உட்கார்றாரு. ஹெட்டி கிரீன் தன்னோட 13 வயசு இருக்கும்போது அப்பாவோட சேர்ந்து பிசினஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்க. அப்பா என்னென்னலாம் பிசினஸ் பண்றாங்க, அதுல என்னென்னலாம் சிக்கல் இருக்கு, இது எல்லாத்தையுமே சின்ன வயசுல இருந்தே கத்துக்கிட்டு வர்றாங்க, பாத்துக்கிட்டு வர்றாங்க. இப்படியே போது பல போர்டிங் ஸ்கூல் மாதிரி அவங்க படிப்பையும் முடிச்சுட்டு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு வெளியில வர்றாங்க. இன்னைக்கு 21st செஞ்சுரியில இருக்க நம்மளுக்கேவும் ஒரு பிசினஸ்ன்னு போனோம்னா என்னதான் இருந்தாலும் ஆம்பளைக்கு கீழே தான் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காங்க. ஒரு பெரிய MNC கம்பெனியில ஹெட்டா இருந்தாலுமேவும் சமையல் பண்ணி வச்சுட்டு போல, இதை பண்ணல அதை பண்ணலன்னு வீட்டுல இருக்கவங்க குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இது 200 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அப்போ பொண்ணுன்னா சும்மா விட்டுருவாங்களா? அவங்க பொண்ணுன்ற ஒரே காரணத்தினால மட்டுமேவும் பல இடத்துல பிசினஸ் பண்ற இடத்துல ஒதுக்கி வைக்கிறாங்க. நீ பொண்ணு, உனக்கு என்ன தெரியும், உன்னெல்லாம் எங்களோட சேர்த்துக்கிற முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒதுக்கி வைக்கிறாங்க. என்னதான் அவங்களுக்கு அறிவும் பிசினஸ் நாலேஜும் அதிகமா இருந்தாலும் பொண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமேவும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காம போகுது. அதுவும் போக ஜென்ரலா ஹெட்டி கிரீனோட அப்பியரன்ஸ் பிறரை கவர்ற விதத்திலேயே இருக்காதாமா. கிரீன் தன்னோட அப்பியரன்ஸ்லயும் தன்னை அழகுபடுத்திக்கிறதுலயும் அதிகமா கவனமே செலுத்த மாட்டாங்களாம். அதுக்கு மாறா பழைய துணிகளை தான் போட்டுக்கிருவாங்களாம். அதுவும் கருப்பு நிறத்துல தான் இருக்குமாமா. அந்த துணி தானாவே கிழிஞ்சு விழுகிற வரைக்கும் அந்த துணியை தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்களாம். ஒரு இளம் வயசு பொண்ணு தங்களுக்கு தாங்களே பண்ணிக்கிற செல்ஃப் பேம்பரிங் கூட ஹெட்டி கிட்ட பண்ணிக்கிற மாட்டாங்க அப்படின்ற விதத்துலயும் அவங்கள பத்தி சொல்றாங்க. இதை நினைச்சேவும் ஹெட்டியோட அம்மாவும் ஆண்டும் ரொம்பவே எரிச்சலும் கவலையும் படுவாங்களாம். காலங்கள் உருண்டோடுது. ஹெட்டி கிரீனுக்கு 20 வயசும் ஆகுது. அப்போ ஹெட்டி கிரீனோட அம்மாவும் அவங்களோட ஆண்ட் சில்வியாவும் ஹெட்டி கிரீனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறாங்க. ஆண்டுக்கு எதுக்கு இவங்க மேல இவ்வளோ அக்கறை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து குழந்தையே இல்லை. ஹெட்டி கிரீன் மட்டும்தான் அந்த குடும்பத்தோட ஒரே வாரிசா இருக்கிறாங்க. அதனால ரெண்டு பேருமே இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்களோட பேர குழந்தைய கொஞ்சணும் அப்படின்னு நார்மலா எல்லார் வீட்லயும் இருக்கிற மாதிரியேவும் அவங்க வீட்லயும் ஆசைப்படுறாங்க. அதனால ஹெட்டி கிரீன் கிட்ட கணவனை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவு மாதிரி அவங்கள போடுறாங்க. இது அவங்க ரொம்ப நாள் கேட்டுக்கிறவே இல்லை. நாள் போயிட்டே இருக்குது. அதனால அவங்க ஆண் சில்வியா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஹெட்டி கிரீனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறபடி ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ணி ப்ரெஷர் பண்ணி அவங்கள நியூயார்க்ல இருக்கிற அவங்க அம்மாவோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அங்க போனா ஹெட்டி கிரீனோட மனநலம் மாறலாம், இந்த படிப்பு இந்த ஃபினான்ஸ் இந்த இதெல்லாத்தையும் விட்டு தன்னோட வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்கள நியூயார்க்கும் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அங்க போனா நிறைய மாப்பிள்ளைங்க வரலாம், வரன் வரலாம், அது மூலியமா நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் முடியும்னு அவங்க அம்மாவும் ரொம்பவே நம்புறாங்க. சரின்னு அவங்க அம்மாவோட கசின் வீட்டுல போய் தங்கி அங்க இருந்து அவங்க உலகத்தை சுத்தி பார்க்குற மாதிரி, ஏதாவது நியூயார்க்கை சுத்தி பார்க்குற மாதிரி இடத்துக்கெல்லாமே அவங்க கசின் கூட்டிட்டு போறாங்க. ஆனா அங்கேயுமே ஹெட்டி கிரீன் வந்து மணமகன் தேடுற வேலையை விட்டுட்டு இப்போ ஒரு கிளப்போ இல்ல ஒரு பப்போ போயிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து வால் ஸ்ட்ரீட்டை பத்தியும் கொஞ்சம் மத்தவங்களாம் டிஸ்கஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுலயுமே சில பசங்கள்லாம் வந்து இந்த வால் ஸ்ட்ரீட் டிராமாவை பத்தி பேசும்போது இவங்களும் அது மேல அதிகமா விருப்பம் எடுத்து அவங்க கூட போய் இந்த டிஸ்கஷன்ல கலந்துக்கிற மாதிரி தான் இருக்காங்களே தவிர ஒரு பையன் மேல இன்ட்ரெஸ்ட் செலுத்தி அவங்க கூட டேட்டிங் போறதோ இல்ல அவங்களை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணத்துல பழகுறதோ அந்த மாதிரி இல்லாமலே ஹெட்டி கிரீன் வந்திருக்காங்க. இப்படியே நியூயார்க்ல பல மாசத்தை ஓட்டிட்டு தன்னை சொந்த ஊரான நியூ பெட்ஃபோர்டுக்கு போறாங்க. தனக்கான பொருத்தமான வாழ்க்கை துணையை தேடி கண்டுபிடிக்காததுனால ஹெட்டி கிரீனோட சொந்தக்காரங்களுக்கும் அவங்க ஆண்ட் அவங்க அம்மா எல்லாருக்குமே ஹெட்டி கிரீன் மேல பயங்கரமான கோவமும் வெறுப்பும் வருது. ஆனா ஹெட்டி கிரீன் திரும்பி வந்ததுல சந்தோஷமா இருக்க ஒரே ஆள்னா அவங்க அப்பா மட்டும்தான். என்ன பொண்ணு வந்த சந்தோஷம் தானே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது கிடையவே கிடையாது. ஏன்னா ஹெட்டி கிரீன் வந்துட்டு நியூ பெட்ஃபோர்ட்ல இருந்து நியூயார்க் போகும்போது பட்ஜெட் பிளானா $1200 தன்னோட எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போனதுல அவங்க செலவழிச்சது வெறும் $200 மட்டும்தான். அதுவும் அவங்களுக்கான லக்ஸுரி லைஃபுக்கு செலவு பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ரொம்ப ஹையான ரிட்டர்ன் இன்கம் தர்ற மாதிரி ஒரு குவாலிட்டியான பாண்ட்ல வந்து அவங்க இன்வெஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க, செலவழிக்கல. இதை நினைக்கும் போது ஹெட்டி கிரீனோட அப்பா ரொம்பவே சந்தோஷமும் பெருமையும் படுறாரு. பொண்ணு வந்து ஒரு மணமகனை தேடிட்டு வரல, தன்னோட கல்யாண வயசுல இப்படி இருக்கா அந்த மாதிரிலாம் அவங்க அப்பா நினைக்கவே இல்லை. ஹெட்டி கிரீன் நியூயார்க்ல இருந்து நியூ பெட்ஃபோர்டு வந்து கொஞ்ச நாள்லயேவும் ஹெட்டி கிரீனோட அப்பா வேல் பிசினஸ்ல இருந்து வேற பிசினஸ்க்கு மாறுறாரு. அந்த நேரத்துல தான் வேல் பிசினஸும் லாஸ் ஆகுது. இது அவங்களுக்கு ரொம்பவே நல்ல காலம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே முதல்ல ஜட்ஜ் பண்ணி இது ஃபெயில் ஆயிரும் அப்படின்றதுனால தான் பெட்ரோலியம் பிசினஸ்க்கு மாறுறாரு. அதே மாதிரியே வேல்ல இருந்து ஃபியூவல் தயாரிக்கிற பிசினஸ் லாஸ் ஆகுது, பெட்ரோல் அதிகமா கிடைக்கிறதுனால. இப்படியே 6 வருஷம் ஹெட்டி கிரீன் அவங்க அப்பாவோடய கழிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தான் இவங்க மணமகன் எதுவுமே தேடிட்டு வரல, இவங்க கல்யாணம் முடிச்சுக்கலன்ற காரணத்தினால அவங்க ஆண்டோட $2 மில்லியன் சொத்தை பாதியா பிரிச்சு ஒரு சேரிட்டிக்கு எழுதி வைக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு ஹெட்டி கிரீன் வந்து ரொம்பவே கோவப்பட்டு அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க நான் இந்த மாதிரி வில் எழுதிட்டேன், இதை எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஹெட்டி கிரீன் அதை எதிர்த்து கோர்ட்ல நிறைய கேஸ் போடுறாங்க. ஆனா அது எதுவுமே சக்சஸ் ஆகல, ஃபெயிலியர் தான் ஆகுது. பாதி சொத்து சேரிட்டிக்கு எழுதுனது தான் அப்படிங்கிற மாதிரியே தான் இருக்குது. ஆனாலும் ஹெட்டி கிரீன் இதை விட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அது பின்னாடி வர ஸ்டோரியில கண்டினியூ ஆகும், அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்படியே நாள் போயிட்டே இருக்கு. ஹெட்டி கிரீனோட அம்மா ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டு தான் இருந்தாங்க. இப்படியே இருக்க சூழ்நிலை அவங்களும் 1860ஆம் வருஷம் பிப்ரவரி 21ஆம் நாள் இறந்து போயிடுறாங்க.
இவங்க இறந்து போனதுக்கு அப்புறமா அவங்க அம்மாவோட பேர்ல மட்டுமேவும் பல மில்லியன் டாலர்கள் சொத்து இருக்குது. அதுல $1,00,000 மதிப்புள்ள எஸ்டேட்டு அவரோட ஹஸ்பண்டுக்கு போகுது. வெறும் $8,000 மதிப்புள்ள ஒரு ஹவுஸ் மட்டும்தான் ஹெட்டி கிரீனுக்கு கிடைக்குது. இப்ப ஹஸ்பண்டுக்கு போனாலும் அது நாளைக்கு ஹெட்டி கிரீனுக்கு தான் வரப்போகுதுன்ற நம்பிக்கையில ஹெட்டி கிரீன் அதுல அதிகமா தலையிடாம பேசாம இருக்காங்க. அம்மா இறந்ததுனால அப்பாவும் மகளும் நியூயார்க்கு ஷிஃப்ட் ஆகி போறாங்க. அங்கதான் ஹெட்டி கிரீன் தன்னோட ஹஸ்பண்டை மீட் பண்றாரு. ஹஸ்பண்டுக்கு அவங்க மீட் பண்ணும்போது 41 வயசு ஆகுது. அவர் எதனால இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹெட்டி கிரீன் மாதிரியே அவர் வந்து ஒரு மில்லினியர், பெரிய பிசினஸ்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அதனால அவளுக்கு ப்ராஃபிட் ரொம்ப வருது. இதை பத்தின கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கும்போது தான் ரெண்டு பேருமே சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு ஹெட்டி கிரீன் அதை போய் தன்னோட அப்பாட்ட சொல்றாரு, நான் அந்த மாதிரி எட்வர்ட்னு ஒருத்தரை விரும்புறேன், அவர் தான் கல்யாணம் பண்ணிக்கிற போறேன் அப்படின்ட்டு. ஆனா அவங்க அப்பா அதுக்கு உடனே ஒத்துக்கிறாம நிறைய கண்டிஷன்ஸை வைக்கிறாரு எட்வர்ட் கிட்ட. அதுல ஃபர்ஸ்ட் சொன்ன கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஹெட்டி கிரீனோட மணி எதுவுமே நீங்க எடுத்துக்கிற கூடாது, அது ஹெட்டி கிரீனுக்கு மட்டும்தான், அதை என்னைக்குமே கேட்டு நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, அவங்க என்ன பிசினஸ் பண்ணாலும் நீங்க அதுல இன்டர்ஃபியர் ஆகவே ஆகக்கூடாது. மூணாவது கண்டிஷன் தான் நம்ம எல்லாரையுமே வியக்க வைக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன். உங்களுக்கு வந்து வயசு 44 ஆகுது, உங்களோட ஹெல்த் குறைஞ்சிட்டே போகுது, என்னைக்காவது ஒரு நாள் நீங்க இல்லாம போயிட்டீங்க அப்படின்னா உங்க ஃபேமிலி சம்மந்தப்பட்ட மொத்த பிசினஸும் மொத்த சொத்துமே ஹெட்டி கிரீன் கிட்ட தான் வரணும். இந்த மாதிரி 3 கண்டிஷனுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா என் பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹெட்டி கிரீனோட அப்பா எட்வர்ட்ட சொல்றாரு. இது எல்லாத்துக்குமே எட்வர்ட் சரின்னு சம்மதிச்சு இவங்க ரெண்டு பேரோட என்கேஜ்மெண்ட்டும் 1865வது வருஷம் நடக்குது. என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயேவும் அப்பாவும் ஆண்டும் தவறி போயிடுறாங்க. இதனால ஹெட்டி கிரீன் ரொம்பவே சோகமா இருக்காங்க. ஆனாலும் பிசினஸ் வந்து இவங்க மட்டும்தான் பாத்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க தலைமுறையில இவங்க ஒருத்தர் மட்டும்தான் வாரிசா இருக்காங்க, வேற யாருமே இத்தனை சொத்துக்கும் வாரிசு இல்லை. சரின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன அப்படின்னு நகர்ந்து போய்கிட்டு இருக்கையிலேயுமோ அவங்க இறந்ததுனால மொத்த சொத்தும் ஹெட்டி கிரீனுக்கு வரும்னு எதிர்பார்த்தாங்க. அப்படி ஆகவே இல்லை. மொத்தத்திலயுமே பாதி சொத்து மட்டும்தான் ஹெட்டி கிரீனுக்கு வருது. மிச்சம் எல்லாத்தையுமே ஒரு ட்ரஸ்ட் பேர்ல எழுதி வச்சிருக்காங்க. ஆனா ட்ரஸ்ட்ல இருந்து வர்ற வருமானம் ஃபுல்லா ஹெட்டி கிரீனுக்கு தான் சேரும் அப்படிங்கிற மாதிரியும் பாண்ட் எழுதி வச்சுட்டு தான் அவங்க போயிருக்காங்க. சரி, இவ்வளவு சொத்தும் நம்ம பேர்ல இருக்குல்ல, நம்ம லைஃபை பார்ப்போம் அப்படின்னு நகராம இப்பதான் அவங்க ஆண்ட் வந்து ஒரு வில் எழுதி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த உயிலோட பிரச்சனை மறுபடியும் வருது. கோர்ட்ல கேஸ் நடக்குது. ஒரு வருஷமா அந்த கேஸ் நடக்குது. ஹெட்டி கிரீன் விடாம அந்த சொத்து ஃபுல்லா தனக்கு தான் வேணும், அதை எந்த சேரிட்டிக்கும் தர முடியாது அப்படின்னு ரொம்பவே சண்டை போட்டு அந்த $2 மில்லியன் வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா ஜூலை 11 1867வது வருஷம் ஹெட்டி கிரீனுக்கும் எட்வர்க்கும் கல்யாணம் முடியுது. கல்யாணம் முடிஞ்சு ஒரு பையன் ஒரு பொண்ணு பிறக்குறாங்க. பையனும் பொண்ணும் ரொம்ப நல்ல விதத்திலே வளர்க்கப்படுறாங்க. ஹெட்டி கிரீனோட பிலாசபி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, I buy when things are low and nobody wants them. I keep them until they go up and people are crazy to get them. That is, I believe the secret of all successful business. இதுதான் அவங்களோட பிலாசபி. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள், இப்போ ஒரு பென் எடுத்துக்கலாம். அந்த பென் வந்துட்டு யாருமே வாங்கல, வெறும் 1 ரூபாய்க்கு விற்கிது அப்படிங்கிற பட்சத்துல அதை இவங்க வாங்கி நிறைய சேமிச்சு வச்சுக்கிருவாங்களாமா. அதே பென் என்னைக்கா இருந்தாலும் ரேட்டு கூட தான் போகுது அப்படின்னு தெரிஞ்சிற பட்சத்துல அதை அவங்க கிட்டயே வச்சிருந்து என்னைக்கு அந்த பென் 10 ரூபா 15 ரூபாய்க்கு விற்கிதோ அன்னைக்கு சேல் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் தானே கிடைக்கும். அதை தான் அவங்க பிலாசபியா வச்சிருக்காங்க. இதை சிம்பிளா சொன்னோம்னா buy low and sell high தான் அவங்களோட பிலாசபியா இருந்திருக்கு. சரி, இவங்க ஒரு பொண்ணு அப்படின்றதுனால நிறைய பேர் ஒதுக்கி வச்சாங்க இல்லையா, பிசினஸ் கொடுக்காம. அமெரிக்கால போர் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். 1907வது வருஷம் அமெரிக்கால போர் நடக்குது. அங்க வந்துட்டு இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன் அப்படின்னா 1 ரூபாயை வந்து 10 பைசாக்கு சேல் பண்றாங்க. அமெரிக்கா டாலர்ஸ் எல்லாமே சென்ஸ் விலைக்கு சேல்ஸ் பண்றாங்க அந்த ஷேர்ஸ் எல்லாமே. அப்படிங்கும்போது யாருமே அதை வாங்க வரல. ஏன்னா போர்ல தோல்வி அடைஞ்சிரும், நம்மளுக்கு நட்டம் தான் கிடைக்கும், இந்த இதெல்லாம் நாளைக்கு மதிப்பே இருக்காது அப்படிங்கிறதுனால யாருமே அந்த டாலர்ஸை வாங்கல. ஆனா எட்டி கிரீன் தைரியமா போய் பல டாலர்ஸ்களை வாங்கி சேமிச்சு வச்சிருந்திருக்காங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அமெரிக்கா தான் போர்ல ஜெயிக்குது. அந்த டாலருக்கு எல்லாமே தங்கத்தோட மதிப்பு கிடைக்குது. அன்னைக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்றதும் அவங்களோட ஃபைனான்ஸோட சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுமே எல்லாருக்குமே புரிய வருது. ஒரு பொண்ணு தானேன்னு ஒதுக்கி வச்சது நம்ம தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மேலும் எட்டி கிரீனை பத்தி சொல்லணும் அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து கல்யாணம் முடிச்சாங்கல்ல, அவங்க வந்து பெரிய பெரிய பிசினஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து அவங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் வந்துட்டே இருந்திருக்குது. ஆனா திடீர்னு ஹஸ்பண்டோட சொத்து எல்லாமே முடங்க ஆரம்பிக்குது, நிறைய இடத்துல லாஸ் ஆக ஆரம்பிக்குது. இதனால அவர் ஜெயிலையும் போடப்படுறாரு. அப்படின்னு இருக்கும்போது எட்டி கிரீன் தான் அவரோட கடன் எல்லாத்தையுமே 2 முறை, அதாவது பெரிய பெரிய அளவுல வாங்கின கடன் எல்லாத்தையுமே அடைச்சு அவங்கள வெளியில கொண்டு வர்றாங்க. வந்தாலுமே அவங்கள மன்னிச்சாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இப்படியே போயிட்டு இருக்க எட்டி கிரீன் வந்துட்டு வயசும் ஆகுது, 2 பசங்களுமே பிசினஸை டேக் ஓவர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பையன் வந்துட்டு பிசினஸ் பாத்துக்கிறதுக்காக வேண்டி சிக்காகோவுக்கு போயிட்டாங்க. பொண்ணு வந்து அம்மா கூட வாழ்ந்துட்டு வர்றாங்க. எட்டி கிரீன் வந்து கஞ்ச பிசினாரின்னு ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டி கிரீனுக்கு 16 வயசு இருக்கும்போது அவங்களுக்கான அண்டர்வியரை அவங்களே தச்சுக்கிறாங்க. அந்த அண்டர்வியரை தான் 81 வயசுல அவங்க இறக்குற வரைக்கும் யூஸ் பண்ணதாகவும் சொல்லப்படுது. மேலும் வந்துட்டு அவங்க இப்ப கிராசரி ஸ்டோர்ஸ்க்கெல்லாம் போனோம்னா உடஞ்ச பொருள் எல்லாமே ஒரு சில கடையில நம்மளுக்கு சும்மாவே கொடுத்துருவாங்க. அப்படி கிடைக்கிற பிஸ்கட்டு, கேக்ஸ் இந்த மாதிரி இதை வச்சுதான் அவங்க சாப்பாட்டு வேலையை முடிச்சுக்கிட்டாங்க. பத்தாக்குறைக்கு அவங்க நாய்களுக்கு வந்துட்டு கறிக்கடையில போய் இலவசமா எலும்பு போட்டாங்கன்னா அதை வாங்கிட்டு வந்து போடுறது, இந்த மாதிரி ரொம்ப மேமும் ரொம்ப கஞ்சத்தனமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இது போதாதுன்னு அவங்க பண்ண பெரிய கஞ்சத்தனமான தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பையனுக்கு வந்து ஏதோ ஒரு இதுல கால் இதாயிருது, கால் உடஞ்சிருது. அந்த நேரத்துல வந்து அவங்க நினைச்சிருந்தனா அவங்க கிட்ட இருந்த டாலர்ஸ்க்கும் அவங்க கிட்ட இருந்த பணத்துக்கும் வேற காலே வந்து மாற்று அறுவை சிகிச்சை பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி பண்ணாம கவர்மெண்ட் வந்து இது ஃப்ரீயா பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ரொம்ப நாள் தள்ளி போட்ட காரணத்தினால பையனோட கால் சரியாகாமலே போச்சு. அவங்க கடைசி வரைக்கும் ஸ்டிக்கை வச்சுதான் வாழ்ற மாதிரி இருந்துச்சு. மேலும் எட்டி கிரீனோட கஞ்சத்தனத்தை பத்தி இன்னும் சொல்லிட்டே போகணும் அப்படின்னா அவங்க வந்துட்டு இவ்வளோ பணக்காரங்களா இருக்காங்க. அமெரிக்காலேயே முதல் பணக்கார பொண்ணு யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டி கிரீன் தான். Richest woman in the world யாருன்னு கேட்டாலும் எட்டி கிரீன் தான். ஆனால் அவங்க சொந்தமாக பங்களால இருந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. சின்ன சின்ன வீடு தான் வாடகைக்கு எடுப்பாங்க, இல்லைன்னா வாங்குவாங்க. அங்கேயுமே கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா மாறி மாறி போயிட்டே தான் இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வீடு வாங்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ டேக்ஸ் கட்டுறோன்ட்டு. ஆனால் வாடகை வீடோ இல்லை கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஒரு வீட்டில் இருந்தாலோ டேக்ஸோட ரேட் அதிகமாக வராது. அது போக சின்ன வீட்டில் ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரியோ இல்லை கிரானைட் போடாமல் டைல்ஸ் போடாமல் இந்த மாதிரி வெறும் சிமெண்ட் தர வீட்லயோ இருந்தால் டேக்ஸ் ரொம்பவே கம்மியாகும் அப்படின்றதுனால அவங்க அப்படிப்பட்ட வீடுகள்லையா மாறி மாறி போய் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. சரி, எட்டி கிரீன் வந்து என்ன சாப்பிட்டாங்க? இவ்வளோ கஞ்சமா இருக்கிறவங்க வெறும் பிஸ்கட்டையும் கேக்கையும் வச்சு ஓட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க சாப்பிட்டது எல்லாமே oat meal, egg, onion, heat பண்ணப்படாத பொருட்கள், இதைத்தான் அவங்க அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. எட்டி கிரீனை எதுக்காக which of Wall Street, அதாவது சூனியக்காரி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அதிகமாக மேக்கப் போட்டுக்கிற மாட்டாங்க. ப்ளஸ் பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்ட் இறந்தப்புறம் கூட அவங்க அதுக்காக வெள்ளை துணியும் அந்த மாதிரி மாத்திக்கிறாம அப்பவுமே அவங்க வச்சிருந்த பிளாக் ட்ரெஸ் மட்டும்தான் போட்டுக்கிட்டாங்க. பிளாக் ட்ரெஸ் எதுக்காக அதிகமாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, அது உங்களுக்கே தெரியும், அதில் கரைப்பட்டுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரமா வெளியில தெரியாது. அதனால அவங்க பிளாக் ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணாங்க. அது தானா கிழிஞ்சு டாட்டாரா தொங்குற வரைக்குமே அவங்க அதுதான் யூஸ் பண்ணுவாங்களாமா. இதனாலதான் அவங்கள which of வால் ஸ்ட்ரீட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எட்டி கிரீன் இறந்த கதையை கேட்டா சிரிக்கிறதா இல்லை அவங்கள நினைச்சு வருத்தப்படுறதான்னு தெரியல. அவங்க வீட்டுல வேலை செஞ்சவங்களோட ஏற்பட்ட சண்டை காரணமா அதனால ஸ்ட்ரோக் வந்து அதனால இறந்துருக்காங்க. என்ன சண்டை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால்ல வந்து கொழுப்பு அதிகமா கலந்த பாலை வாங்கிட்டு வந்து என்னோட பணத்தை வீணடிச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சண்டை நடந்து அவங்க இறந்துருக்காங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள வச்சு ரெண்டு படம், அதாவது அவங்க கதையை வச்சு ரெண்டு படம் எடுத்திருக்காங்க. ஒன்னு வந்துட்டு தி she wolf, இது வந்து 1931வது வருஷம் வெளிவந்திருக்குது. ரெண்டாவது படம் you can buy everything, இது வந்து 1934ல வெளிவந்திருக்கு. ரெண்டு படமே நல்லா தான் ஹிட்டா ஓடி இருக்குது. சரி, இவங்க வாங்கின பட்டமெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குயின் ஆஃப் வால் ஸ்ட்ரீட்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து விசர்ட் ஆஃப் ஃபைனான்ஸ்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது வந்து ரிச்சஸ்ட் உமன் இன் அமெரிக்கான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூணுத்தையுமே வந்து அதிகமாக பப்ளிசிட்டி ஆகாம அவங்கள சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் அதிகமாக பப்ளிசிட்டி ஆயிருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கிரேட்டஸ்ட் மிஸ்ஸர், அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய கஞ்ச பிசினாரி அப்படின்ற பட்டம் தான் அதிகமா வாங்கியிருக்காங்க. எட்டி கிரீனோட பணம் சம்பாதிக்கிற திறமை, அதுக்கு நேர்மாறா அதை எப்படி செலவு பண்ணுன்னு தெரியாம அதனால அவங்க லைஃபை தொலைச்ச கதை. இது ரெண்டுத்துல உங்களை எது ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணுச்சு, எது கடுப்பேத்துச்சு அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மேலும் எட்டி கிரீனை பத்தின உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பெஸ்ட்டான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பபாய்.